கன்னிமரியாள் புனித தோமினிக்கு வழியாக திரு அவைக்கு கொடுத்த ஒரு மாபெரும் ஜெபம் இந்த திருச்செபமாலை. திரு அவையின் தொடக்க காலத்திலிருந்தே சிறப்பாக துறவற குழுமங்கள் நூற்றி ஐம்பது திருப்பாடல்களை ஜெபிக்கும் பழக்கத்தை மேற்கொண்டிருந்தனர். அதற்கடுத்து வந்த காலகட்டங்களிலே சாதாரண மக்கள், அதுவும் எழுத படிக்க தெரியாத அந்த மக்களும் அந்த துறவிகளைப் போலவே நூற்றி ஐம்பது திருப்பாடல்களுக்கு பதிலாக நூற்றி ஐம்பது அருள்நிறை ஜெபத்தை சொல்லி அந்த துறவிகளோடு இணைந்து அந்த ஜெபத்தில் ஈடுபடுவதாக திரு அவை எங்களுக்கு போதித்திருக்கின்றது. ஆண்டவரே, இந்த திருச்செபமாலையிலே மீட்பினுடைய மறை உண்மைகள் ஒவ்வொன்றையும் நாங்கள் தியானித்து அந்த மறை உண்மையை எங்கள் வாழ்வாக்கிட வேண்டுவது இந்த திருஜெபமாலை. பதினாறாவது நூற்றாண்டிலே சிலுவை போர்களின் போது லெப்பாந்தோ என்ற இடத்திலே நடந்த போரிலே கிறிஸ்துவ படைகளுக்கு மிகப்பெரிய வெற்றியை தந்ததும் இந்த திருச்செபமாலை. ஆண்டவரே, அன்னை மரியாவோடு இணைந்து அந்த அன்னை மரியாள் வழியாக நாங்கள் ஜெபிக்கின்ற இந்த திருஜெபமாலையில் நாங்கள் நிலைத்திருக்கவும் அதனுடைய தன்மையையும் பலன்களையும் போற்றவும் இடையறாது ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபமாலை ஜெபிப்பதில் நாங்கள் ஈடுபடவும் மற்றவர்களுக்கு அந்த ஜெபமாலை பக்தியை, ஜெபமாலை ஜெபிப்பதனுடைய பலன்களை எடுத்துரைக்கவும் எங்கள் எல்லாருக்கும் அருள்வீராக. திருஜெபமாலையின் அரசியாகிய கன்னிமரியாள் எங்கள் தாய் இந்த ஜெபத்தின் வழியாக உலக மீட்புக்கு வழிவகுப்பாராக.